मूर <laughs> साल

சிறுத்தை ஒரு எம்பி தொகுதியிலும் ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளிலும் போட்டியிடுகிறோம் தொகுதிகளிலும் நெல்லூர் தொகுதியில் போட்டியிடக்கூடிய காங்கிரஸ் வேட்பாளர் ராஜு ஐஏஎஸ் அவர்களை ஆதரித்து ஒன்பதாம் பிரச்சாரத்தில் பொதுக்கூட்டத்தில் அதே போல முன்னூறாம் மும்பையிலே மகாராஷ்டிரா மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய அழைப்படைய தேர்தல் பிரச்சாரம் ஏற்பட இருக்கிறேன் அனில் தேசாய் என்கிற வேட்பாளரை ஆதரித்து பதினோராம் தேதி நாராவியின் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கிறேன் தமிழ்நாடு மட்டுமின்றி பல மாநிலங்களிலும் இந்தியா கூட்டணிக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது இந்தியா கூட்டணியின் ஆட்சி மலரும் நரேந்திர மோடிக்கு இந்த தேர்தல் பத்தாண்டு கால ஆட்சி பாஜகவுக்கு பின்னடைவை ஏற்படுத்த உள்ளது அதிலும் மூன்றாவது முறையாக மோடியை பிரதமர் வேட்பாளராக அவர்கள் அறிவித்ததை இந்தியாவும் கடிதம் ஆதாரமாக முன்னு மணி ஆமா